ரொம்ப வருஷமாக இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசை. அது இப்போ தான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. வந்ததில் இங்கேருந்து பஸ் ஏறி போகலாம். நீங்கள்
எல்லாம் கூத்தாண்ட கோயில் அன்னதானம் மருந்து.
நடந்து போகிறதுனாலும் போகலாம். கார் நாற்பது ரூபா, ட்ராவல்ஸ் எழுபது ரூபா, ட்ராவல்ஸ் பஸ்ஸு நூற்றி பத்து ரூபா, ஆட்டோ இருபது ரூபா. இந்த முருகன் கோயில் வந்து முருகப்பெருமான் உலக சுற்றி வரும்போது அவருடைய இதுலேருந்து ஒரு முத்து வந்து விழுந்துச்சாமா இந்த மலை மேலே, இந்த ஊரில். அப்படி விழுந்ததுனால இந்த மலைக்கு முத்துமலைன்னு பேராமா. இந்த முத்துமலை முருகன் கோயிலில் மலேசியாவில் இருக்கிறவரோட அடி உயரமாக கட்டியிருக்கிறாங்க. அந்த மலேசியா இருக்கிறவங்களே தான் இந்த முருகனையும் வந்து கட்டினாங்களாமா.
நாங்களே பெரிய ஆளுங்க.
அதனால் நீங்கள் வந்து தரிசனம் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா வரலாம். இங்கே முன்னாடி ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டு போட்டு வரலாம். இங்கே தங்குறதுக்கு இடம் வச்சுக்கிறாங்க. விசேஷமான நாள்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் சனி லீவில் ஒரு விசேஷமான நாட்கள்லாம் பயங்கரமான கூட்டம் இருக்குமாமா. நிறைய பேர் இந்த மலை மேலே போகிறதுக்கு பஸ்ஸில் போய்க்கிறாங்க. ஏதோ தெரியல மலை, அங்கே யாரோ ஏறி போகிற மாதிரி தெரியுது. முருகப்பெருமான் பெருசாக மலையை விட பெருசாக வச்சுக்கிறாங்க. நமக்கு தூரத்துலேருந்து பார்க்குறதுனால நல்லா தெரியும். பக்கத்தில் போனால் அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும். கம்மங்கூழ். இப்போ கூட்டம் இல்லாத சமயத்தில் வந்திருக்கோம், அதனால ஈஸியாக இருக்குது. இதே கூட்டம் இருக்கிறப்ப வந்தோம்னா பார்க்குறது நல்லாயிருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் இருப்பாங்கல்ல மக்கள். இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி போயிட்டோம்னா கொஞ்சம் முருகனை தனியாக பார்க்கலாம். ஒரு லட்சம் முதல் ரெண்டு கோடி வரை ராஜயோகம் சிட்பண்ட்ஸ். சிட்பண்ட்ஸ் சீட்டு போகிற அளவுக்குலாம் காசு இல்லைப்பா. ஐயா ஆட்டுக்குட்டி, இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் முருகன் டெய்லி தரிசனம் பண்ணுமா? மனுஷனாக வந்ததுக்கப்புறம் போடுறீங்களா, கும்பிடுவீங்களா? யாரோ அழைக்கிறாங்க, அவங்க செக் பண்ணிக்குவோம். ஓடிடுச்சு. அந்த பக்கம் கொடுத்து தண்ணி குடிக்க போகுது ஆட்டுக்குட்டி. அப்படியே முருகன்கிட்ட போவோமா? ஓடிய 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 ஒரு ரெண்டு ஸ்டெப்பு.
பஸ்ஸில் வந்தால் மலை மேலேயே போகுமோ பஸ்ஸு? இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு. இன்றைக்கி தான் முருகன் அனுமதி கொடுத்துக்கிறான். நான் வந்துட்டேன் முருகா.
ஏன் எத்தனை மணிக்கு சாத்துவாங்க கடை?
சாத்தவே மாட்டாங்கண்ணா.
அப்படியா?
காலையிலேருந்து சாயங்காலம் நைட் வரைக்கும் சாத்த மாட்டாங்களாமா.
சரி சரி
சில விசேஷ நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா விடிய விடிய சாத்த மாட்டாங்களாமா.
சரி சரி.
நான் அப்படி நினச்சி தான் ஓடியாந்தேன்.
ஆ ஆ ஆ
ஒரு முன்னாடி கேட்டேன், நான் சொன்னா சாத்தவே மாட்டாங்க.
ஆ. இல்லை, அவங்களாம் அப்புறம் சாப்பாடுக்கெல்லாம் போவாங்களே, பூசாரிங்க.
இங்கே தான் ஒரு ஆ அது மாற்றி மாற்றி போய்க்குவாங்க. இவர் வச்சதுலேருந்து எல்லா மக்களும் வராங்கல்ல. உலகத்துலேயே பெரிய முருகன்,
ஆமாம்.
மலேசியா கூட பெருசாக இங்கே வந்து இருக்கார்ல.
அந்த இதில் விளையாடுற நந்தி நந்தி சிலை இருக்குதுல்ல, அது அது எத்தனை அடிங்க?
ஆ எதுங்க?
அது வச்சுக்கிற ஓப்பன் பண்ணிட்டாங்க.
எந்த எங்கே சொல்கிறீங்க?
வெள்ளாள பெரிய ஹோட்டல் இருக்குது.
அது இன்னும் போய் பார்க்கலண்ணா.
அது உள்ளே பூந்து நந்திக்குள்ளே பூந்து சிவனை போய் கும்பிடலாமா?
ஆ ஆ அப்படியா? ஒரு நாள்
நூற்றி நாற்பது நாற்பது அடியா நாற்பத்தஞ்சு அடி.
ஒரு நாள் ஆண்டவன் அனுமதி கொடுத்தா போயிட்டு வருவோம்.
ம்.
இன்றைக்கி தான் இங்கே வர்றதுக்கே வந்து பல வருஷம் கழிச்சு வரேன் நான். வரணும் வரணும்னு யோசிச்சு.
நீங்கள் என்ன ஊருங்க?
ஆஹா, நான் இப்போ கோயம்புத்தூர் இருக்கேண்ணா. ஆஹா, அற்புதமான முருகன். நன்றி முருகா. எப்பா என்ன அழகாக இருக்குது, செம.
அதுக்கு லோக்கல்ன்ட்டு போகலாம் போகலான்னா டைம் கிடைக்க மாட்டேது. <laughs>
அது வர முருகன் மட்டும் கூப்பிட்டா தானே வர முடியும்.
அதான் அதான்.
முருகன் கூப்பிட்டா வர முடியாது. முருகன் கோயில் போகிறத யாருக்காவது சொன்னேன்னு வச்சுங்களேன், தடையாகி போயிடுது.
ஆ ஆ ஆ. அதான் அதான்.
நேற்று அப்படி தான் தெரியாமல் சொல்லிட்டேன், இங்கே வர்றதுக்கு இடைஞ்சலாச்சு.
ஆ ஆ
அப்புறம் முருகா கூப்பிட்டு வந்துருப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொல்லி வந்துருக்கீங்கன்னா பெரிய சிக்கலாக இருக்கும்.
ஆ.
பெரிய சிக்கலில் மாட்ட வேண்டியதை முருகன் காப்பாற்றி விட்டான்.
அதான்.
ஒரு திருச்செந்தூர் போகும்போது அப்படி தான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ
பஸ்ஸில் போயிட்டு வரதுக்குள்ளே பெரும்பாடாயிட்டேன்.
ஆ ஆ.
சொல்லாமல் போனால் சுகமாக கூப்பிட்டு போவான், சொல்லிட்டு போனால் நீ சொல்லிட்டு வரியா, உன்னால் முடிஞ்சாவா பார்க்கலாம்.
ஓ. அதான் அதான். ஆ ஆ.
சோதிக்கல தான் பெரிய ஆள்.
போலாம்.
ஆஹா, அருமையாக இருக்குது.
எல்லாம் பத்திக்கு எல்லாமே அமுச்சிடுறாங்க. சூடம் பத்திக்கெலாம் வேலைலாம் சொல்ல விளக்கே போடுறது இல்லை.
என்ன வடிவமைப்பு. ஒரு நாள் நைட் வந்து பார்க்கணும். இந்த இரவு நேரத்தில் பார்த்தா செம அழகாக இருக்கும். பாருங்களேன். பா, பிரம்மாண்டம் ஐயா. முருகா முருகா, ஆறுமுகா, வேலாயுதா, தண்டாயுதபாணி பெருமானே, முருகப்பெருமானே, கந்த பெருமானே, கருணைக்கடலே, கார்மேகா, மகேஸ்வரா மதுசூதனா முருகா. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் சவும் நமக. இந்த மூல மந்திரத்தை கூப்பிட்டா ஓடோடி வருவாய். இன்றைக்கு உன்னை காண என்னை ஓடோடி வர வைத்தாய். உன்னுடைய வர வைத்த நன்மைக்கு நன்றி. நன்றி முருகா, நன்றி. முழுமையாக தெரிகின்றாயா? அடிமுடி காண முடியாதபடி இருக்கும் அற்புத விஸ்வரூப காட்சியே. மிக்க நன்றி முருகா. வா வா, அங்கே விட்டு போலாம் வா. போ, அப்படி போ, முன்னாடி போங்க, முருகன் முன்னாடி போங்க. திரும்பி திரும்பி நில்லுங்க அப்படியேம்மா. பாப்பா அவ்வளோ மனுஷன் நிற்கிறேன். ஆ, முருகப்பெருமானோட சேர்த்து முழுசா தெரியும் தெரில. அப்படியே போங்க, பக்கத்தில் போங்க. ஏன்னா இதில் லைட் வெளிச்சு தெரியவே மாட்டேங்குது. பா, என்ன ஒரு அழகு. செப்பல் ஸ்டாண்ட் இருக்கும் பாரு. ஆஹா, அழகா அழகா.
இப்படி விட்டுட்டு போலாமா?
செப்பல் ஸ்டாண்டு கேளு, அவர்கிட்ட அவர் செப்பல் ஸ்டாண்டு கேளு கேளுப்பா. பாப்பா அவர்கிட்ட அவர்கிட்ட ஏ அவர்கிட்ட கேளுப்பா. காலை ஆறரை மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் தான் கா நடை போட்டது கிடையாது. கற்பிணி பெண் கோயில் நிலையத்தில் மட்டும் உள்ளே செல்வ அனுமதி. மாற்றுத்திறனாளிகள் போகிறதுக்கு வழி. ஆமாம் ஆமாம். கந்தா கடம்பா கதிர்வேலா இந்தா. ஏய் திரும்பி வா. ஆ செல்லக்குட்டி வா வா. ஆ முருகனை பார்க்க நாங்கள் மேலே போகிறோம்,
அம்மா, இந்த அம்மா, அம்மா, இந்த ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருக்கோம்ல, நடுவுல மாட்டி விட்டு அப்படியே சுத்திட்டே இருக்கும்ல, விஸ்வரூப தரிசனம்.
மலை மேலே. மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க,
எங்கேம்மா இருக்குது கிளிக் பண்ணுறது?
என்ன பண்ணீங்க?
ஆ
ஐயோ, இப்ப எனக்கு என்ன
ஒன்றுமே தெரிய மாட்டேதா?
மின்ட்டு தானே
ஆ
போட்டீங்களா?
நான் போட்டேன்.